இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நமக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகுது.
ம்.
சரிங்களா? இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் உங்களோட மனதையும் உடம்பையும் தயார்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யும். உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகணும், இல்லை எக்ஸ் லவ்வர் பிரிஞ்சு போயிட்டாங்க அவங்க கூட மறுபடியும் சேரணும், என் கணவர் கூட நான் ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில் பிரிஞ்சுட்டேன் மறுபடியும் நான் அவங்க கூட லைஃப் லீட் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம் தேவை இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணலாம்.
எஸ். ம் ம்
ஒன்றே ஒன்று, திரும்ப திரும்ப அந்த கட்டளைகள் நமக்கு போய்கிட்டே இருக்கணும். அதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம வந்து மணி அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு சரிங்களா? அப்போ இந்த நம்பர்ஸ் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம், இல்லை இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம்னா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஒதுங்கி நின்று நமக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து காமிச்சு கொடுக்கும்.
ம்.
அதுதான் இதோட பவர்ஸ்.
யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட குருஜி மகாருத்ரா சார் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்துட்டு என்ன விஷயத்தை பற்றி கேட்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன். ஸோ அவரோட இன்ஸ்டால கூட நான் பார்த்துருக்கேன். அந்த வேர்ட்ஸை வச்சு நிறைய சக்தி வாய்ந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு குருஜியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். குருஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம். நமஸ்காரம். Fine, how are you?
Fine fine sir.
Super.
சொல்லுங்கள் குருஜி, இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ், அதாவது சுவிட்ச் வேர்ட்ஸு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
Okay.
அப்படின்னா என்ன
ஸ்விட்ச் அப்படின்னா என்ன?
சுவிட்ச் அப்படின்னா? பட் சுவிட்ச் லைட் போடுறது இந்த ஆமாம் யூஸ் பண்ணுவோம்.
லைட்டு போடுறதுக்கு இல்லை ஃபேன் போடுறதுக்கு ஏதோ ஒரு ஸ்விட்ச் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
அந்த ஸ்விட்ச் என்ன வேலை செய்யுது?
அந்த சுவிட்ச் என்ன வேலை செய்யுது? ஆன் பண்ணால் ஃபேன் சுற்றும், லைட் எரியும். ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிரும்.
ஓகே, ரைட். அப்போ அந்த ஸ்விட்ச் வந்து ஒரு தன்மையிலிருந்து இன்னொரு தன்மைக்கு மாற்றுறதுக்கு யூஸ் ஆகுது இல்லையா?
ம் ம். ஓகே.
இதே தான் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்
சரிங்களா? அப்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலையோ இல்லை ஒரு சூழ்நிலையோ வார்த்தைகளை வச்சு நம்ம ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றிக்கிறதுக்கு பேர் தான் ஸ்விட்ச் வேர்டு.
ம் ம். ஓகே.
சரிங்களா?
ம்
இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நமக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகுது. சரிங்களா?
ம் ம்.
இப்போது நீங்கள் திரும்ப திரும்ப நான் டயர்டாக இருக்கேன், என்னால் முடியல, எனக்கு சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 10 தடவை சொன்னீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் டயர்டாக இருக்கீங்களோ இல்லையோ ஆட்டோமேட்டிக்காக இந்த வேர்ட்ஸ் உங்கள் மைண்ட் செட்டை மாற்றும்.
இடம் மாற்றிடும், மாற்றி. ம்
சரிங்களா? அப்போது உங்கள் மைண்ட் செட் மாறும்போது உங்கள் உடம்பும் அதுக்கேற்ற மாதிரி டயர்டாக இல்லைனாலும் டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிடும். ஸோ அதுதான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸோட பவர்.
ம் ம்.
ஆக்சுவலாக
சூப்பர் சூப்பர் குருஜி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ எனக்கு பணம் தேவை. ஸோ அதுக்கு கூட இந்த சுச்சுவேஷன்
அல்டிமேட்டாக வந்துட்டீங்க.
பணம் இப்போ எனக்கு தேவை, பணத்தை நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னு அதுக்கு கூட அந்த சுவிட்ச் வேர்ட்ஸை பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாக பயன்படுத்தலாம்.
ம் ம்
சரிங்களா? உங்களோட உழைப்பும் உங்களோட திறமையும் ஒன்று சேர இருந்து உங்களுக்கான ரிசல்ட் வரல அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப எளிமையான ஸ்விட்ச் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி உங்களால் ஜெயிச்சுக்க முடியும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பணத்தை ஈர்க்கிறதுக்கான சுவிட்ச் வேர்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்கான சுவிட்ச் வேர்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் டிவைன் கவுண்ட் now அப்படிங்கிறது தான்.
ம் ம் இந்த வேர்டு.
இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாமே இப்போதைக்கு இங்கிலீஷில் தான் இருக்குது.
ஓகே.
தமிழில் வந்து இதை மொழியாக்கம் பண்ணி அதற்கு பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சா இல்லையா, அது ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது.
ம்
சரிங்களா? இது மேற்கத்திய நாடுகள்லேருந்து வந்தது தான். ஸோ இந்த கோல்டன் டிவைன் கவுண்ட் now அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா, இதை நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் மைண்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பணத்தை ஈர்க்கிறதுக்காக சொல்கிறீங்க.
ம் ம் ஆமாம்.
அப்போ உங்கள் கவனம் ஃபுல்லாக எதில் இருக்குது? பணத்தை ஈர்ப்பதை நோக்கி இருக்குது.
இருக்கிறது.
சரிங்களா? உங்கள் வேலைகள் எதில் இருக்குது? பணத்தை நோக்கி சம்பாதிக்கிறதுக்கான ஒரு மனநிலையில் நீங்கள் போகிறீங்க.
ம்
அதுக்குண்டான செயல்பாடுகள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போவும் சக்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்கள் ரெகுலராக சாண்ட் பண்ணுறது, உச்சாடனம் பண்ணுறது, இல்லை மந்திரம் மாதிரி ஜெபிக்கிறது, இல்லை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல எழுதி ஒட்டிக்கிறது, திரும்ப திரும்ப நீங்கள் இதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய ஆழ்மனம் இந்த கட்டளையை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டு வந்து தரும்.
ம் ம்
இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் உடனே பணம் கொண்டு வந்து தந்துருமானா அப்படி கிடையாது.
ம்
சரிங்களா? இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் உங்களோட மனதையும் உடம்பையும் தயார்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யும்.
ஓ, ஓகே.
சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் நான் I am healthy, நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எல்லா விஷயங்களுமே நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி ஒட்டிட்டு அதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது என்ன ஆகும்?
பாசிட்டிவ் தான்.
பாசிட்டிவாக தான் விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
ம் ம்
ஸோ இதுதான் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸோட பவர். ஆக்சுவலாக
குருஜி, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த வேர்ட்ஸை வந்து எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்?
லைஃப்பில் உங்களுக்கு என்ன விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்.
ம் ம்
சுவிட்ச் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லிமிட்டேஷன்ஸ் கிடையாது கிடையாது.
கிடையாது.
சரிங்களா? அது உங்களுக்கான ஹெல்த்தாக இருக்கலாம், இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கான ஒரு பொருளாதார சுதந்திரமாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கட்டும். குழந்தைகள் மேல் படிப்பு என்ன வேணால், ஃபாரின் போகணும், வேலை கிடைக்கணும், சரியா? என் லவ்வர் கூட நான் ஆமாம்,
இப்போ நான் அதான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இப்போது ஒரு பொண்ணு பின்னாடியே வருஷக்கணக்கில் சுற்றிட்டுனா அந்த பொண்ணு வந்து எஸ்.
உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகணும், இல்லை எக்ஸ் லவ்வர் பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க கூட மறுபடியும் சேரணும், என் கணவர் கூட நான் ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில் பிரிஞ்சுட்டேன், மறுபடியும் நான் அவங்க கூட லைஃப் லீட் பண்ணணும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம் தேவை இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை தான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து ஒரு காந்தமாக மாறணும்.
ம்
உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்துக்கு உண்டான காந்தமாக மாறும்போது தான் அந்த விஷயம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும்.
வரும்.
ஏன்னா இது ஒரு இது சொல்லுவாங்க, நீங்கள் எதை தேடுறீங்களோ அதுவும் உங்களை தான் தேடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
என்ன ஒன்றே ஒன்று, ரெண்டும் மீட் ஆகக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்ம லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம இந்த மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, நிறைய விஷயங்கள் நம்ம ஆசைப்படுறோம், அது நமக்கு கொண்டு வந்து கொடுத்துக்கணும், நம்ம லைஃப்பில் அமைச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப சிம்பிளாக நம்மளால் அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மூலமாக அடைஞ்சிக்க முடியும்.
ம் ம்.
ஸோ அதுதான் ஸ்விட்ச் வேர்ட்ஸோட பவர். செலவில்லாமல் நாம் நம்மளே ஒரு பயிற்சி பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி குருஜி, சிலர் பேரை நான் பார்த்துருக்கேன், எண்களை வச்சு அப்படி எழுதிட்டே இருப்பாங்க. ஸோ அது எந்த வகையை சேர்ந்தது? அதுவும் வந்துட்டு சுவிட்ச் வேர்ட்ஸ் தானா?
எண்கள் வந்து ஆக்சுவலி வந்து கிரபாவாய் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சரிங்களா? கிரபாவாய் அப்படிங்கிற ஒரு மேற்கத்திய ஆராய்ச்சியாளர் வந்து சில எண்களுக்கு சில சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
எப்படி நம்ம இப்போ இந்த சுவிட்ச் வேர்ட்ஸில் வார்த்தைகளாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதையே வந்து அவர் வந்து எண்களுக்கு, ஏன்னா எண்கள் எல்லாமே கிரகம் சார்ந்து சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
சரிங்களா? இப்போ எண்களை யூஸ் பண்ணியும் நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியும், மேனிஃபெஸ்ட் பண்ணிக்க முடியும். எண்களுக்கும் அதே மாதிரி எப்படி சுவிட்ச் வேர்டுக்கு வார்த்தைக்கு எப்படி ஒரு பவர் இருக்கோ அதே மாதிரி எண்களுக்கும் பவர் இருக்குது.
ம். ம்.
இப்போ உதாரணமாக நீங்கள் கேட்டீங்க, இப்போது பணம் ஈர்க்கிறதுக்கு என்ன சுவிட்ச் வேர்டுன்னு கேட்டீங்க, அதுக்கு கோல்டன் டிவைன் கவுண்ட் now, அதை திரும்ப திரும்ப பார்க்கலாம். இதையே நீங்கள் எண்கள் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா 520741808 <laughs> இந்த நம்பர் எண்கள் 520741808, இது மூணையும் தனித்தனியாக எழுதணும்.
மொபைல் நம்பரா சார்? எண்கள் அது. ஆ. ம். ம்.
இதை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டிட்டு வந்தாலோ இல்லை உங்கள் மொபைலில் எழுதி ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் வால்பேப்பராக வச்சுக்கிட்டாலோ உங்களால் எண்களை இழுக்க முடியும்.
ம். ம். ஓகே.
ரொம்ப சிம்பிளாக இதெல்லாம் எங்கே கனெக்ட் ஆகும்னா உங்களோட ஆழ் மனசில் தான் கனெக்ட் ஆகும்.
ம்.
சரிங்களா?
ம்.
அது எண்களுக்கான சக்தியும் சேரும், ஆழ்மனதும் அதற்கு தயாராகும்.
ம்.
சரிங்களா? இதுதான் எண்களோட சக்தி. அப்போது சுவிட்ச் வேர்ட்ஸ் வேற, கிரபாவாய் நம்பர்ஸ் அப்படிங்கிறது வேற, ரெண்டுமே வேற வேற. ஆனால் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் ஒன்று தான்.
ம்.
ஒன்றா நம்ம உடம்புல இடது கையில் மணிக்கட்டில் எழுதிக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? ஒரு க்ரீன் கலரில் பேனால் எழுதலாம், இல்லை ஏதோ ஒரு கலர் பேனால் எழுதலாம். சரிங்களா? அல்லாட்டி நம்ம வந்து அதை திரும்ப திரும்ப உச்சாடனம் பண்ணலாம், இல்லை திரும்ப திரும்ப அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல எழுதி விட்டலாம். எப்படி வேணால் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒன்றே ஒன்று, திரும்ப திரும்ப அந்த கட்டளைகள் நமக்கு போய்கிட்டே இருக்கணும். அதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம வந்து மணி அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு ப்ரிப்பேர் ஆகும்.
ம்.
உங்களுக்கு தெரியாமல் உங்கள் ஆழ் மனசு அந்த சந்தர்ப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும்.
ம்.
சரிங்களா? மணியாக கொண்டு வந்து கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பணம் சம்பாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும்.
ஏதோ ஒரு சந்தர்ப்பம்.
இப்போவுமே நம்மளை சுற்றி நிறைய சந்தர்ப்பங்கள் நமக்கு இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம்.
நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் கண்ணுக்கு தெரியும்.
நிச்சயம்.
சரிங்களா? இதுக்கு நடுவில் அந்த சந்தர்ப்பங்களை தேடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த நம்பர்ஸ் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம், இல்லை இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம்னா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஒதுங்கி நின்று நமக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து காமிச்சு கொடுக்கும்.
ம்.
அதுதான் இதோட பவர்ஸ்.
சரிங்களா? அந்த சுவிட்ச் வேர்டோ கிரபாவாய் நம்பர்ஸோ எதுவாக இருந்தாலும் அதனுடைய வேலைகள் இதுதான். நமக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம கண்ணு முன்னாடி காமிக்கிறது தான் அதோட வேலை. மற்றபடி நம்மளோட உழைப்போ நம்மளோட முயற்சியோ நம்மளோட திறமையோ அது வந்து அதுக்கு அடிஷ்னலாக இது ஹெல்ப் பண்ணுமே தவிர இந்த நம்மளோட உழைப்போ திறமையோ இல்லாமல் நாம் வந்து இதை யூஸ் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஒன்றும் பண்ண முடியாது. அருமை, அருமை, அருமை குருஜி. இவ்வளோ நேரம் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை பற்றியும் அதுக்கு நான் சில பேர் அந்த எண்கள் எழுதியிருக்காங்க, அதை பற்றியும் நீங்கள் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக ரொம்ப எளிமையான முறையில் புரிகிற மாதிரி சொன்னீங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. ஸோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் உங்களுக்கும் ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின வேறு ஏதாவது சுவிட்ச் வேர்ட்ஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது, அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கான சக்தி அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ்க்கு இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு பேசணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி, நன்றி, நன்றி குருஜி.
நமஸ்காரம்.